Sakthi vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கான பலன்கள் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய சிறப்புகளை தெரிந்து கொள்வோம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று ஐப்பசி மூலம் மணவாள மாமுனிகளினுடைய திருநட்சத்திரம். திங்கக்கிழமை அன்று நமக்கு மகா கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். செவ்வாய்க்கிழமை அன்று தெய்வயானை முருகப்பெருமானின் திருக்கல்யாணம் மற்றும் வாஸ்து நாளும் கூட அன்றைய தினம். சனிக்கிழமை அன்று ஏகாதேசி. இப்படி இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் அமைந்திருக்கின்றன. சந்திரனின் சஞ்சாரம் பார்க்கும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி அவர் dhanusu ராசியில சஞ்சாரம் செய்கிறார். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அவர் கும்பராசியில அவரினுடைய சஞ்சாரம் இருக்கு, சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில். சந்திராஷ்டம ராசிகள் என்று பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் பரணி கிருத்திகையில் ஆரம்பித்து கடக ராசியில் ஆயில்ய நட்சத்திரம் வரைக்கும் இந்த வாரத்தினுடைய சந்திராஷ்டம ராசிகளாக அமைகிறது. இப்பொழுது நம்ம வாரத்தினுடைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் ஆரம்பமாகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். ஞாயிற்றுக்கிழமை பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு பகல் நேரம் வரைக்கும் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த வாரம் மேஷராசி அன்பர்களுக்கு புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் முக்கிய முடிவுகளை வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமையில் எடுக்கலாம். இவர்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய உறவினர்கள் அல்லது நண்பர்கள் மூலமாக புதிய வியாபார முயற்சிகள் கிடைக்கும். வேலை செய்பவர்கள், தனியார் பணியில் இருப்பவர்கள், அரசு பணியை சார்ந்தவர்கள் மற்றும் கூட்டு தொழில் செய்பவர்கள் அனைவருக்குமே இந்த வாரத்தின் இறுதியான வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் சாதக தினங்களாக அமைகிறது. பல நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த பதவி உயர்வு அல்லது இடமாற்றங்கள், உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் இந்த வாரத்தில் தீரும். பல வருடங்களாக நீங்கள் முயற்சி எடுத்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளும் இந்த வாரம் வரலாம். செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாளான அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். தெய்வயானை மற்றும் முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டு வாஸ்து நாளான அன்று செவ்வாய் பகவானை வணங்கி நவகிரகத்தில் மற்றும் அன்றைய நாளில் முருகப்பெருமானை வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். இந்த வாரத்தில் மேஷராசி அன்பர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் காத்திருக்கிறது. நீங்கள் எதிர்பாராத பணவரவாக இருக்கட்டும் அல்லது உங்கள் முயற்சிகள் இவ்வளவு நாட்களாக இருந்த முயற்சிகளுக்கும் இந்த வாரத்தில் நல்ல வெற்றி உண்டு.
ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இரண்டு நாட்கள் இவர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஆகவே இவர்கள் எந்த முக்கிய முடிவை எடுத்தாலும் புதன்கிழமைக்கு மேல் எடுப்பது நல்லது. இந்த வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனினுடைய சஞ்சாரம் மனக்குழப்பத்தை கொடுக்கலாம். புதிய முயற்சிகளாக இருந்தாலும் மற்றும் திங்கட்கிழமை செவ்வாய் பகவானின் மாற்றம் இவர்களுக்கு ஏழாம் இடத்தில் வருவதும் ஒரு சில குழப்பத்தை குடும்பத்திலையும் சரி அலுவலகத்திலையும் சரி கொடுக்கலாம். ஆகவே ஞாயிறு, திங்கள், செவ்வாய் ஆகிய நாட்கள் எந்த விதமான முக்கிய முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். வழக்கு விசாரணை போன்றவற்றையும் இவர்கள் வியாழன், வெள்ளி, சனியில் வழக்கறிஞர்களை சந்திப்பதோ அல்லது கையெழுத்திடுவதோ இந்த நாட்களில் செய்வது உங்களுக்கு லாபம். புதிய வியாபாரம் தொடங்குவது அல்ல அது சம்பந்தப்பட்ட மனிதர்களை சென்று பார்ப்பது, இது அனைத்தையும் இந்த வாரத்தினுடைய இறுதியில் நீங்கள் செய்வது சிறப்பு. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் நீங்கள் புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்களுக்கு இடமாற்றங்களும் மற்றும் இவர்கள் நினைத்தது போல் ஒரு சில விஷயங்கள் உயர் அதிகாரிகளிடத்தில் நல்ல ஒரு மனிதாபிமானத்துடனும் மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய புகழ், உங்களினுடைய வேலைக்கான அங்கீகாரம், இது அனைத்தும் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே கிடைக்கும். உங்களினுடைய போராட்டம் வெற்றி பெறும். ரிஷபராசி அன்பர்களுக்கு வாரத்தின் இறுதியில் குடும்பத்தில் சுப செலவுகளும் காத்திருக்கிறது. வெள்ளிக்கிழமையான அன்று பெருமாள் ஆலய வழிபாடு மற்றும் சனிக்கிழமை ஏகாதேசி திதியில் பெருமாளை சென்று வணங்குவதும் நல்லது. ஐப்பசி மாதம் வியாழக்கிழமை ரிஷபராசி நேயர்கள் லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய குடும்பத்தில் ஐஸ்வர்யங்கள் பெருகும். mithuna rasi அன்பர்கள். mithuna rasi அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே புதுவிதமான அனுபவங்கள் காத்திருக்கிறது. புதிய மனிதர்களின் சந்திப்பு, குடும்பத்தில் சுபங்கள் முடிவெடுப்பது மற்றும் சுப செலவுகள், இது அனைத்தும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களிடையே இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறும். குடும்ப ஒற்றுமை இருப்பதனால் குடும்பத்தில் சந்தோஷங்களும் மனதிற்கு நிறைவையும் பார்க்கலாம். mithuna rasi அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் வெளிநாட்டிலிருந்தும் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த வாரம் புதிய வேலை முயற்சிகள் மற்றும் வேலை மாற்றங்கள் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வழக்கு விசாரணை போன்றவற்றிலும் இவர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல பதில்கள் கிடைக்கும். வெளிநாடு பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் இதில் தடங்கலாக இருந்ததற்கும் இவர்களுக்கு இந்த வாரத்தில் அதற்கான நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். mithuna rasi அன்பர்களுக்கு இந்த வாரம் எந்த விதமான மனக்குறைகளும் இல்லை. சில செலவுகள் காத்திருக்கிறது. இந்த செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே அமையும். நண்பர்களின் உதவி இந்த வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு மனதில் த தைரியத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு உறுதியும் வந்து சேரும்.
mithuna rasi அன்பர்கள் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை ஆலய வழிபாடை செய்யலாம். சனிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாளை ஆராதனை செய்யலாம் மற்றும் கருடனுக்கும் தீபம் ஏற்றலாம். கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்கள் வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்களில் கவனமாக இருக்கலாம். சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு சில செலவுகளை வைக்கும். புதிய மனிதர்களிடத்தில் கடன் வாங்குவதோ அல்லது கடன் கொடுப்பதையோ தவிர்க்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை ஆறாம் இடத்தில் இந்த சஞ்சாரம் இருப்பதனால் செலவுகள் அதிகம் இருக்கும். ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குவார். அதனால் வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் சற்று கவனமாக இருக்கலாம். வங்கி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மற்றும் வங்கியிலிருந்து வர வேண்டிய உங்களுக்கு பண பாக்கிகள் பல நாட்களாக சில போராட்டங்கள் இருந்தால் அது இந்த வாரத்தில் முடிவடையும். வாஸ்து நாளான செவ்வாய்க்கிழமையன்று வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். அன்று பூமிநாதரை வணங்கி வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை தொடங்க உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இந்த வாரம் கடகராசி அன்பர்களுக்கு புதிய மனிதர்களினுடைய நட்புகளை பெறலாம். வாரத்தின் இறுதியான வெள்ளி மற்றும் சனிக்கிழமை சந்திரன் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்வது நல்லது. இவர்களினுடைய இந்த புதிய நண்பர்களினுடைய சந்திப்பு வாரத்தின் இறுதியில் இருப்பதனால் இவர்கள் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வியாபாரத்திற்கான ஒப்பந்தங்களோ அல்லது வியாபாரம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளையோ செய்ய உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் அது வெற்றி கிடைக்கும். ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். ஆன்மீக பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு உண்டு. பூசம் மற்றும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் மகாவிஷ்ணுவினுடைய அருள் பரிபூரணமாக உண்டு. ஆகவே சனிக்கிழமை ஏகாதசி திதி என்று பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்ய கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். இவர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்பத்தில் சண்டைகள் மற்றும் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சன், மூன்றாம் இடத்தில் சூரியன் நீச்சன், நான்காம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரம், ஐந்தாம் இடத்தில் சந்திரன். இப்படி திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை இந்த சஞ்சார நிலையில் சிம்மராசி நேயர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் உயர் அதிகாரிகளிடத்தில் சில மனதில் குறைபாடுகள் ஏற்படும். ஆகவே சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை கந்த சஷ்டியாக இருப்பதனால் முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் தெய்வானை முருகப்பெருமானின் திருக்கல்யாணத்தில் செவ்வாய்க்கிழமை கலந்து கொள்வது நல்லது.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கும் இந்த வாரத்தில் கிரக சஞ்சாரமானது இரண்டாம் இடத்தில் இருந்த செவ்வாய் மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். ஆகவே உங்களுக்கு பண உதவிகள் செய்ய நண்பர்கள் முன் வருவார்கள். பழைய பண பாக்கிகள் உங்களுக்கு வந்து சேர வேண்டியது தகுந்த நேரத்தில் வரும். இந்த வாரம் உங்களினுடைய வேலைக்கான பாராட்டுகளும் மற்றும் உயர் அதிகாரிகளினிடத்தில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அங்கீகாரங்களும் வந்து சேரும். கன்னிராசி நேயர்களுக்கு குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாகவே அமைகிறது. சந்திரன் இவர்களுக்கு நாலு, ஐந்து, ஆறு ஆகிய இடத்தில் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் சொத்து விவகாரங்கள் மற்றும் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த மனவேற்றுமைகள் இவை அனைத்தும் மாறும். வாஸ்து நாளான செவ்வாய்க்கிழமை அன்று முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் பூமிநாதரையும் வணங்கலாம். வராக பெருமானை வணங்கி வராக கவசம் படிப்பதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்லது. ஐப்பசி மாதத்தில் வியாழக்கிழமை அன்று லக்ஷ்மி குபேரரை வணங்க கன்னிராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் ஐஸ்வர்யங்கள் சேரும். thulam rasi அன்பர்கள். இந்த வாரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி ஏற்படுகிறது. செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு மாறுகிறார். இவர்களினுடைய மாற்றம் துலாம் ராசி நேயர்களுக்கு பல விதத்தில் முன்னேற்றங்களை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் தகப்பனிடத்தில் இருந்து வந்த வேற்றுமையும் மாறும். ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இவர்களுக்கு இருந்து வந்த மனக்குழப்பங்கள் மற்றும் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளும் தீரும். துலாம் ராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் இல்லை இந்த வாரத்தில். சந்திரன் மூன்று, நான்கு, ஐந்து ஆகிய இடத்தில் சஞ்சாரம் செய்வது துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் மாறும். வழக்கு விசாரணைகள் இழுபறியில் இருப்பவையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய உறவுகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பண உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் திங்கட்கிழமையன்று உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மகா கந்த சஷ்டி அன்று இந்த செவ்வாயின் பெயர்ச்சியானது விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஒரு பெரிய பலம் என்று சொல்லலாம். குறிப்பாக விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமாக கொடுப்பார். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்கள் மகா கந்த சஷ்டி அன்று திங்கட்கிழமை நீங்கள் சஷ்டி விரதம் இருந்து ஆலய வழிபாடை அவசியம் செய்யலாம். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும்.
செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாளான அன்று வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்து பஞ்சாமிர்தத்திற்கு தேவையான பொருட்களை, அபிஷேக பொருட்களையும் தானமாக கொடுக்க இந்த வாரம் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகள் அனைத்தும் சித்தியாகும். வியாபாரமாக இருக்கட்டும், தனியார் பணியில் இருப்பவர்களுக்கும் சத்ரு சம்ஹாரம் நடந்து முருகப்பெருமானின் அருள் பரிபூரணமாக உண்டு. dhanusu rasi அன்பர்கள். dhanusu rasi அன்பர்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்திலையும் சந்திரன் ராசியிலேயும் சஞ்சாரம். வாரத்தின் ஆரம்பத்தில் சற்று குழப்பங்கள் இருக்கலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியும் dhanusu rasi அன்பர்களுக்கு சகோதர சகோதரிகளிடத்தில் சில பொருளாதார பிரச்சனைகள் மற்றும் அலுவலகத்தில் நண்பர்களிடையே சில மனதில் வேற்றுமைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பெண்களால் பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு dhanusu rasi அன்பர்களுக்கு. ஆகவே கூட வேலை செய்பவர்கள் மற்றும் உங்கள் உடன்பிறப்புகள் இவர்களிடத்தில் நீங்கள் கவனமாக பேச வேண்டும். சின்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் இந்த வாரம் முழுவதும் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். ஆகவே dhanusu rasi நேயர்கள் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சின்ன சின்ன சத்ருக்களை உருவாக்கலாம். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் dhanusu rasi நேயர்களுக்கு இந்த வாரத்தில் வேலை செய்யும் இடத்தில் சில மனக்குழப்பங்களை கொடுப்பார். ஆகவே இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது நல்லது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருப்பதனால் தேவையில்லாத அலைச்சல்களும் தேவையில்லாத செலவுகளும் உண்டு. செவ்வாயின் சஞ்சாரம் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனாலும் தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவுகளும் அவ்வப்போது வரலாம். ஆகவே இந்த வாரம் முழுவதுமே dhanusu rasi நேயர்கள் நவக்கிரக வழிபாடுகள் செய்து இந்த ராசியில் சந்திரன், நாலாம் இடத்தில் சனி, பத்தாம் இடத்தில் சுக்கிரன் மற்றும் எட்டாம் இடத்தில் குரு, இப்படிப்பட்ட ஒரு சஞ்சார நிலையில் நவக்கிரக வழிபாடு செய்வது நல்லது. makara rasi அன்பர்கள். makara rasi அன்பர்களுக்கு சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் விரயத்தில் இருக்கிறார். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் makara rasi நேயர்களுக்கு இந்த வாரத்தில் தன லாபத்தை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகள், பங்கு சந்தையின் முதலீடுகள் மற்றும் வீடு வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்டதிலையும் நல்ல ஒரு பொருளாதார உயர்வை பார்க்கலாம். makara rasi அன்பர்களுக்கு செவ்வாய்க்கிழமை வாஸ்து நாளன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடு மற்றும் பூமிநாதரையும் வணங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். பல நாளாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் மற்றும் பெற்றோர்களிடத்திலிருந்து வர வேண்டிய சொத்து விவகாரங்கள், இதில் இருக்கக்கூடிய வழக்கு விசாரணை உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இந்த வாரத்தில் புதன்கிழமை அன்று சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார்.
அவசியம் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அன்றைய நாளில் சிரவண தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சனிக்கிழமை ஏகாதேசி திதியில் இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் கருட பெருமான் மற்றும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்து பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய இந்த வாரத்தில் உங்களினுடைய வியாபாரங்கள் அபிவிருத்தியாகும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சில குழப்பங்கள் வாரத்தின் ஆரம்பத்தில் வரலாம். சந்திரன் பதினோராம் இடத்தில் இருந்தாலும் கூட சூரியன் மற்றும் செவ்வாயின் சஞ்சாரங்கள், செவ்வாயின் மாற்றமானது திங்கட்கிழமை இவர்களுக்கு சில குடும்பத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும். இவ்வளவு நாட்களாக உங்கள் பிள்ளைகளால் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த கிரக சஞ்சாரங்களில் ராசியில் ராகு பகவான், ஏழாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சன், பாக்கியத்தில் சூரியன் நீச்சன் மற்றும் பத்தாம் இடத்தில் இவர்களுக்கு செவ்வாயின் சஞ்சாரம். ஆகையினால் கும்பராசி நேயர்கள் வேலை செய்யும் இடத்திலையும் அரசு அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள், அரசியலில் இருப்பவர்களும் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குஸ்தானத்தில் சனி பகவானும் ரெண்டு குடைய குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருப்பதும் தேவையில்லாத சத்துருக்களை சம்பாதிக்க நேரிடும். வாரத்தின் இறுதியில் சந்திர பகவான் சதயம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே உங்களுக்கு இந்த வாரத்தின் இறுதி சில பிரயாணங்களும் காத்திருக்கிறது. இதுவரையில் வெளிநாடு செல்ல முயற்சி செய்தவர்களுக்கு, தடையாக இருந்தவர்களுக்கு இந்த வாரத்தின் இறுதியில் இந்த தடை நிவர்த்தியாகும். வியாழன், வெள்ளி, சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம். இந்த வாரம் கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகளும் உண்டு. திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நவகிரக வழிபாடும் முருகன் ஆலய வழிபாடும் இவர்களுக்கு நினைத்த காரியத்தை நிறைவேற்றும். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரம் பத்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பத்தில். இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமை உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குரு பகவானின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு பல விஷயங்களுக்கு கை கொடுக்கும். புதிய வியாபார முயற்சிகள் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு நல்ல ஒரு ஏர்முகமான காலமாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த வாரத்தின் உங்களினுடைய முயற்சிகளை நீங்கள் புதன் மற்றும் வியாழக்கிழமைகளில் செய்ய மீனராசி நேயர்களுக்கு வியாபாரம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், குடும்ப பாரங்களும் குறையலாம். கந்த சஷ்டி விரதம் இருந்து சஷ்டியில் சூரசம்ஹாரத்தில் நீங்கள் கலந்து கொள்ளுவது நல்லது. செவ்வாய்க்கிழமை திருக்கல்யாணத்தில் முருகப்பெருமானுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த வாரத்தில் வெற்றியடையும்.
இந்த வாரம் சனிக்கிழமை ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் அன்றைய நாளில் உங்களினுடைய நெருங்கிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில நல்ல செய்திகளும் வரலாம். சனிக்கிழமை மனதிற்கு நிறைவான நாளாக அமையும் மீனராசி அன்பர்களுக்கு. பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.